Tube Tamil வணக்கம். உக்ரைனில் இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? அதற்கு முன்னதாக சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியில் கார்கிவ் பகுதியில் உக்ரைன் நடத்திய ஆளில்லா விமானங்களின் தாக்குதலினால் பெருந்தொகையான ரஷ்ய படைகள் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் எழுபது பேர் வரை இறந்திருக்கலாம் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. தாக்குதல் நடைபெற்ற இடமும் இழப்புகளும் வீடியோ காணொலியாக வெளியாகி இருக்கின்றது. அதுபோல இன்னொரு வீடியோ வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஹெலிகாப்டர் ஒன்று, இரண்டு ஹெலிகாப்டர்கள் வருகின்றன. எருசலேம் பகுதியில் ஒன்று தலைகுத்தன கீழே நிலத்தில் விழுந்தது. இதில் பயணித்தவர்கள் யார், சேத விவரம் என்ன என்பது குறித்த ஆய்வுகள் நடைபெறுவதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைன் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் பேட்டி அளித்திருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றார். அவரளவு வேகம் உக்ரைனிய அதிபரிடம் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த மாதம் உக்ரைன் பிரான்சில் முப்பத்தி ஐந்து நாடுகளை சந்திக்க இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் பாதுகாப்பு கியாரண்டி தர வேண்டும் என்று கேட்கின்றார். அதுபோல உக்ரைனிய பாராளுமன்றம் உக்ரைனிய அதிபருக்கு அவருடைய ஆட்சிக்கான அந்தஸ்தை வழங்குவதற்கான வாக்களிப்பையும் நடத்தி இருநூற்றி பத்து வாக்குகளை அளித்திருக்கின்றது. உக்ரைன் தொடர்பாக நடைபெற்றிருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பை இதில் காணலாம். உக்ரைன் தொடர்பாக என்ன நடைபெறுகின்றது, இதற்கான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறுகின்றார். அவர் பேச தயாராக வருகின்ற வேகத்திற்கு இணையாக எதிரிலிருந்து வரும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய வேகம் போதியதாகவே இல்லை என்கின்றார். நான்கு வருடங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தமானது எந்த ஒரு முடிவும் இல்லாமல் அப்படியே தொடர்கின்ற அபாயம் கொண்டதாக இருக்கின்றது. இதற்கு என்னதான் காரணம் என்பதற்கு அவர் தருகின்ற விடை, இரண்டு அதிபர்களும் தளம்பலான புத்தி உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் என்றும் இந்த இருவரையும் தனக்கு தெரியும் என்றும் சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்கள் அல்ல என்பதனால் இருவராலும் பிரச்சனை ஏற்படுகின்றது என்ற பொருளையே அவருடைய அந்த விளக்கம் தருவதாக இருக்கின்றது. இருவரிடமும் திடமான போக்கு இல்லை என்று கூறினாலும் புட்டின் திடீரென மாறும் இயல்புடையவராக இருப்பதனால் அவரை நம்பி ஐரோப்பா கால் வைப்பதற்கும் பயப்படுகின்றது என்று சுட்டிக்காட்டுகின்றார். இருந்த பொழுதிலும் இந்த மாதம் பாரிஸில் உக்ரைன் தொடர்பாக முப்பத்தி ஐந்து நாடுகள் கூடிய மாநாடு ஒன்று நடைபெற இருக்கின்றது. இந்த மாநாட்டில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டியை இந்த முப்பத்தி ஐந்து நாடுகளும் இணைந்து வழங்கினால் மட்டும்தான் உக்ரைன் இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிடும் என்பது நிலையாக இருக்கின்றது. ஆனால் முப்பத்தி ஐந்து நாடுகளும் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்குமாக இருந்தால் இந்த முப்பத்தி ஐந்து பேரும் ரஷ்யாவிற்கு எதிராக போர் புரிவதற்கு தயார்படுத்துகின்றார்கள் என்ற பொருளையே தரும். ஆகாயத்தில் சென்ற வேதாளத்தை ஏணி வைத்து ரஷ்யாவிற்குள் இறக்கினது போல ஒரு வேலையாக இருக்கும். இதற்கு ரஷ்யா ஒருபோதும் இணங்காது என்பதனால் இரு தரப்பிற்கும் இடையே இடைவெளி காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு கியரண்டி விவகாரத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் கலவரம் அடைந்திருக்கின்றார். இதனால் தான் அவர் எதிர்கால உலகம் என்பது ஆபத்தானதாக மாறிவிட்டது. யுத்தம் என்பது இன்று நாளை முடிவடையக்கூடிய நிலை இல்லாமல் ஒரு நீண்டகால போரும் நீண்டகால அடிப்படையில் இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டிய ஒரு நெடிய போரை உலகம் சந்திக்க போகின்றது என்றும் அவர் தெரிவித்திருப்பது இந்த பின்னணி கொண்டதாகவே இருக்கின்றது. அதேவேளை உக்ரைனிய அதிபர் பேச்சுக்களுக்கு தாங்கள் வேகமாக வர வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் என்ன நம்பிக்கையில் ரஷ்யாவை நம்பி கையெழுத்து வைப்பது? தாம் கையெழுத்து வைத்ததன் பின்னதாக ரஷ்யா தாக்குதல் நடத்தினால் என்னதான் செய்வது? ஆகவே உக்ரைனுக்கு மேலே ரஷ்யா இனிமேல் தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்குவதற்கு மற்ற நாடுகள் முன்வந்து உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்க வேண்டும். இரண்டாவதாக ரஷ்ய அதிபரனுடைய தாக்குதலினால் உக்ரைன் மோசமான பொருளாதார பிரச்சனையை சந்தித்திருக்கின்றது. உக்ரைனை பொருளாதார உதவிகளை வழங்கி நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். மூன்றாவதாக ரஷ்ய அதிபரனுடைய படுமோசமான தாக்குதல்களினால் உக்ரைன் தலைநகர் உட்பட பல இடங்களில் உள்ளக கட்டமைப்புகள் எல்லாம் அழிந்து மின்சார டிரான்ஸ்பார்மர்கள் எல்லாம் உடைந்து மக்கள் குளிரிலும் இருளிலும் கிடக்கின்றார்கள். இவர்களை காக்க உக்ரைனினுடைய பொருளாதாரத்தினால் முடியாது. எனவே சர்வதேச சமுதாயம் களமிறங்கி இந்த குளிர்கால போரில் இருந்து உக்ரைனிய மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். அதேவேளை உக்ரைனிய அதிபர் அதிகாரம் இல்லாதவர், ஒரு போலி ஒட்டுண்ணி அதிபர், வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவும் உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் தெராசில் போட்டால் ஒரே நிறைதான் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த நிலையில் உக்ரைனிய பாராளுமன்றம் வாக்கெடுப்பு ஒன்றை நடத்தி உக்ரைனிய அதிபர், உதவி பிரதமர், சக்தி வள அமைச்சர் ஆகியோர் பதவியில் தொடர்வதற்கான அனுமதியை வழங்கி இருக்கின்றது. இருநூற்றி பத்து வாக்குகள் விழுந்திருக்கின்றன. ஆயினும் இருநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகள் விழ வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனுடைய இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பதற்கு இரண்டு மில்லியன் பேர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டதாகவும் இதில் இரண்டு லட்சம் பேர் வரவே இல்லை என்றும், அதேபோல இரண்டு மில்லியன் பேர்களை உக்ரைனிய படையில் சேர்க்க அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் இரண்டு லட்சம் பேர் ஓடிவிட்டார்கள். உக்ரைனிய இராணுவத்தில் இருந்தே இரண்டு லட்சம் பேர் தலைதறிக்க ஓடிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு உளவு தகவல்கள் வழங்குவதை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்திருந்தாலும் கூட அமெரிக்கா சிறிய அளவில் வழங்கி கொண்டிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் உக்ரைனுக்கான உளவு தகவல்களை இப்பொழுது மூன்றில் இரண்டு பங்கு பிரான்சை வழங்கி கொண்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். பிரான்சினுடைய இந்த நிலைப்பாடானது உக்ரைன் அமெரிக்காவினுடைய உறவு நிலையில் ஒரு முறிவாகவே காணப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா இப்பொழுதும் சிறிய அளவில் வழங்குகின்றது. சற்று முன்னர் களத்தில் எழுபது ரஷ்ய படைகள் மரணமடைந்த சம்பவத்திற்கும் உளவறிந்து கொடுப்பதற்கும் இடையே தொடர்பு இருக்கின்றது. நேட்டோவினுடைய படைகள் கிரீன்லாந்தில் இறங்கி இருப்பதும் இப்பொழுது நேட்டோ நாடுகள் ரஷ்யாவிற்கு எதிராக மிக வெளிப்படையாக களமிறங்க முன் வந்திருப்பதும் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய நிலைப்பாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி உலகம் மிக ஆபத்தான தடத்தில் இறங்கிவிட்டதாக அவர் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? யாரும் எதிர்வு கூற முடியாத திசையில் உலகம் திசை திரும்பி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.